ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகும் தலைப்பு மனமும் நாமல்ல, புத்தியும் நாமல்ல. நம் மனம் மற்றும் வாழ்க்கையை பற்றி தேவாரத்தில் வரும் இந்த ஆழமான கருத்துடைய பாடலை பார்ப்போம். மனமெனும் தோணி பற்றி மதியெனும் கோலை ஊன்றி சினமெனும் சரக்கை ஏற்றி செருகிடலோடும் போதும் மனனெனும் பாறை தாக்கி மறியும் போது அறிய ஒண்ணா துணையெனும் உணர்வை நல்கா ஒற்றியூர் உடைய கோவே. தேவாரத்தில் வரும் இந்த பாடல் மிக ஆழமான கருத்துக்களை உடையது. சம்சார சாகரமாகிய கடலில் வாழ்க்கை என்பது ஒரு சிறு தோணியில் செய்யும் பயணத்தை போன்றது. அலையில் தோணி ஆடிக்கொண்டே இருப்பதைப் போல மனம் எண்ணங்களால் எப்போதும் ஆடிக்கொண்டே இருக்கிறது. ஆடும் இந்த மனதை நிலைநிறுத்துவது புத்தி. இது எவ்வாறு நிகழ்கிறது? மனதில் எழும் சிந்தனைகள் இன்பத்தை நோக்கியதாகவே இருக்கிறது. ஆனால் புத்தியோ அதன் தராதரத்தை ஆராய்கிறது. நம் மனதை ஒதுக்கிவிட்டு நம் புத்தி சொல்கிறபடி முடிவெடுத்தால் மனதிற்கு பிடிப்பதில்லை. இதனால் மனதில் வெறுப்பு என்ற உணர்ச்சி தோன்றுகிறது. நம் புத்தியை ஒதுக்கிவிட்டு மனம் சொல்கிறபடி நடந்தால் புத்தி சதா எச்சரித்து கொண்டே இருக்கிறது. இதனால் மனதில் குற்ற உணர்ச்சியானது தோன்றுகிறது. இப்படி மனமும் புத்தியும் இரு துருவங்களாக மாறி மனிதனை தன் பக்கமாக இழுக்கிறது. மனம் சொல்லும் வழியில் மட்டுமே சென்றவன் வாழ்க்கையில் உயர்வை இழக்கிறான். புத்தி சொல்படி மட்டுமே நடக்கிறவன் வாழ்க்கையை ரசிக்க மறக்கிறான். நம் மனமானது புலன்களுக்கு அருகாமையில் இருப்பதால் மனதில் எழும் எண்ணங்களில் கோபம் போன்ற உணர்ச்சிகள் தோன்றுகிறது. ஆனால் புத்தியோ ஆன்மாவிற்கு அருகில் உள்ளதால் மனதில் எழும் எண்ணங்களை நெறிப்படுத்துகிறது. இதனையே நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர் இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர்ந்தற்று என்று கூறுகிறார். காயாக இருக்கும் எண்ணங்களை கனியாக மாற்றுவது புத்தி. நம் மனதில் தோன்றிய எண்ணங்களை உடனே வெளிப்படுத்திவிட்டால் சில நேரங்களில் அது காயாக கசக்கிறது. ஆனால் சிறிது நேரத்தில் புத்தி காயை கனிய வைக்கிறது. இப்படி பேசிவிட்டோமே என்று வருத்தப்பட வைக்கிறது. புத்திக்கும் மனதிற்கும் இடையே நடக்கும் இந்த போராட்டத்தை சரி செய்யவே நம் மனிதனின் பெரும்பான்மையான ஆன்ம சக்தியானது செலவழிக்கப்படுகிறது.
இந்த போராட்டம் நடக்காமல் இருக்க வழி புத்தியும் மனதும் ஒருங்கே செயல்படுவதுதான். நம் மனதில் தோன்றும் எண்ணங்கள் தொடர்ச்சியானவை அல்ல. ஒரு எண்ணத்திற்கும் அடுத்த எண்ணத்திற்கும் இடையே உள்ள இடைவெளியில் buthi புகுந்து செயலாற்றுகிறது. நம் மனதில் எழும் எண்ணங்களை உற்று கவனித்தால் இந்த இடைவெளி பெரிதாகும். புத்தியின் செயல்திறன் அதிகரிக்கும். இதை நாம் பழக பழக மனமெனும் தோணியை மதியெனும் கோலை ஊன்றி நம் கட்டுக்குள் வைக்கலாம். ஆனால் புத்திக்கு ஒரு எல்லை இருக்கிறது. buthi என்பது அனுபவங்களின் தொகுப்பு. நம் மனதில் புத்தியால் ஒரு குறிப்பிட்ட அளவே ஆதிக்கம் செலுத்த முடியும். இறை சக்தியை மறந்த அறியாமை என்னும் வலிய பாறை தாக்கும்போது மனமெனும் தோணி உடைந்து சம்சார சாகரத்தில் மனிதனை மூழ்கடித்து விடுகிறது. மதி எனும் கோல் அங்கே பயனற்றதாகிறது. அக்கரையை அடைய விடாமல் மீண்டும் மீண்டும் சுழல வைக்கிறது. இந்த நிலையில் நம்மை காப்பாற்றுபவர் சிவபெருமான் ஒருவரே ஆவார். ஈசனின் கருணையே தத்தளித்துக் கொண்டிருக்கிற மனிதனை கரை சேர்க்கிறது. எனவே மனமும் நாமல்ல, புத்தியும் நாமல்ல. இரண்டுமே இந்த உலக வாழ்க்கைக்காக உடலோடு படைக்கப்பட்டவை. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அகப்பட்டால் மனமும் புத்தியும் கைவிட்டுவிடும். திக்கற்ற நிலையில் நிற்பதாக தோன்றும். ஆனால் நமக்கு உள்ளிருந்து மூன்றாவதாக ஒரு குரல் கேட்கும். அது ஆத்மாவின் குரல், சிவபெருமானின் குரல், நாம் கேட்க மறந்த குரல், நமக்குள் தொடர்ந்து எந்நேரமும் ஒலித்து கொண்டே இருக்கும் குரல். அது காட்டும் வழியில் பயணித்தவர்கள் வெற்றியை அடைந்ததாக பல உதாரணங்கள் வரலாற்றில் பதிவிடப்பட்டுள்ளன. எனவே மனமும் நாமல்ல, புத்தியும் நாமல்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.